ஸ்ரீ குருப்யோ நமஹ. தர்மஸ்ரீஹி. கால் கை அலம்புறது அப்படிங்கிறது ஒரு பழக்கம். வெளியில் போயிட்டு வந்தோம் அப்படின்னா கை கால் அலம்புறது, சௌச்சம் பண்ணிட்டோம் அப்படின்னா ஜலமூத்திர விசர்ஜனங்கள் பண்ணோம்னா கை கால் அலம்புறது, வஸ்திரம் கட்டிண்டோம் அப்படின்னா அலம்பிக்கிறது, கால் அலம்புறது. இந்த மாதிரி சில கிரியைகள்லாம் பண்ணினா காலலம்பனம் கையலம்பனம் அப்படின்னு சாஸ்திரம். காலலம்பரிச்ச கையையும் அலம்பணும், கை காலை சேர்த்து தான் அலம்புறது. நம்ம நம்ம காலை அலம்பிக்கிறச்ச மேற்க பார்க்க நின்றுண்டு கால் அலம்பிக்கணும். திக்கை பார்த்து தான் கால் அலம்பணும். ஏதோ ஒரு திக்கை பார்க்க நின்றுண்டு பைப்பை திறந்து விட்டுட்டு அப்படியே கால் அலம்பக்கூடாது. ஒரு சொம்புலையோ இல்லை கப்புலையோ தீர்த்தத்தை கையில் எடுத்துண்டு மேற்க பார்க்க நின்றுண்டு தான் கால் அலம்பணும். கால் அலம்புறச்ச கால் அழுக்காக இருக்கே அப்படிங்கிறதுனால ஒரு காலால் இன்னொரு காலை தேய்க்கக்கூடாது. பல பேர் அப்படி பண்ணுறா. கால் அழுக்கு போனோங்கிறதுக்காக ஒரு காலால் இன்னொரு காலை தேய்க்கிறது, இப்படி பண்ணவே கூடாது. கையால் வேணால் காலை தேய்ச்சி அலம்பிக்கலாமே தவிர காலால் காலை தேய்க்கவே கூடாது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை கால் அலம்பின்னு தான் சாப்பிட உட்காரணும். நம்ம வெளியில் போலேன்னாலும் ஆற்றுலையே வீட்டிலேயே இருந்தாலும் கை கால் அலம்பின்னு தான் சாப்பிட உட்காரணும். சாப்பிட்றச்ச 5 இடம் ஈரமாக இருக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதாவது 2 கை, 2 கால், வாய், இந்த 5 இடத்தையும் அலம்பணும். 2 கையும் அலம்பிக்கணும், 2 காலையும் அலம்பணும், வாயையும் அலம்பிக்கணும். இப்படி 5 இடம் ஈரமாக இருக்கணும். இப்படி கை கால் அலம்பிண்டு சுத்தனாக ஆச்சமனம் பண்ணிட்டு சாப்பிட உட்காந்து சாப்பிடணும். ஈரமாக இருக்கணும் சாப்பிட்றச்சு, இந்த இடங்கள்லாம் ஈரமாக இருக்கணும். அதுவே நாம் படுக்க போகிறதுக்கு முன்னாடியும் கை கால் அலம்பிட்டு தான் படுக்க போகணும். ஆனால் அந்த ஈரத்தோடு படுத்துக்கக்கூடாது. நன்னா காலை தொடச்சுன்றணும். காலையும் கையும் தொடச்சி அந்த ஈரம் காஞ்சி விடணும் நம்ம படுத்துக்கச்ச. அப்படி தான் படுத்துக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியறது. இந்த மாதிரி சின்ன சின்ன தர்மங்கள்லாம் அனுஷ்டானம் பண்ணுறதுனாலேயே நம்மளுக்கு பல ஸ்ரேயஸ் ஏற்படுறது. ராமராம்.